நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 18 முதல் 22 முடிய. அக்காலத்தில் இயேசு திரளான மக்கள் தம்மை சூழ்ந்திருப்பதைக் கண்டு மறு கரைக்குச் செல்ல சீடர்களுக்கு கட்டளையிட்டார். அப்பொழுது மறைநூல் அறிஞர் ஒருவர் வந்து, போதகரே, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்றார். இயேசு அவரிடம், நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்றார். இயேசுவின் சீடருள் மற்றொருவர் அவரை நோக்கி, ஐயா, முதலில் நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும் என்றார். இயேசு அவரை பார்த்து, நீர் என்னை பின்பற்றி வாரும், இறந்தோரை பற்றி கவலை வேண்டாம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மறைநூல் அறிஞர் ஒருவர் அவரை பின்பற்ற வருவதாக, இயேசுவின் சீடராக விரும்புவதாக சொல்லுகிறார். போதகரே, நீர் எங்கே சென்றாலும் நான் உம்மை பின்பற்றுவேன் என்று சொல்லுகிறார். இந்த மறைநூல் வல்லுநரை, அறிஞரை போலதான் பலர் இயேசுவை, போதகரே, நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாமும் பல நேரங்களில் இப்படியாக இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறோம். எல்லா நேரமும் நான் இனி வரக்கூடிய நாட்களிலே ஜெபம் செய்வேன், திருப்பலிக்கு செல்லுவேன், இன்னும் ஜெபமாலை சொல்லுவேன் என்றெல்லாம் ஆசைப்படுகிறோம். நம்முடைய ஆசையை நாம் ஒரு சில நாட்களில் கடைபிடித்தும் காட்டுகிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு என்ன விரும்புகிறாரோ அதை செய்கிறோமா என்றால் அங்கேதான் சிக்கல் வருகிறது. இதோ இந்த மறைநூல் அறிஞர் இயேசுவை பின்பற்றுவேன், எங்கே சென்றாலும் உம்மை பின்பற்றுவேன் என்று சொன்னவருக்கு ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை. மானிட மகனுக்கு தலை சாய்க்க கூட இடமில்லை. ஒரு பறவைக்கு இருக்கக்கூடிய இடத்தை போல, ஒரு நரிக்கு இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு இடத்தை போல கூட எனக்கு எதுவும் கிடையாது, தலை சாய்ப்பதற்கு கூட இடமில்லை என்று சொல்லுகிற பொழுது அந்த மறைநூல் அறிஞர் சற்று பின்வாங்குகிறார். எங்கே சென்றாலும் எப்பொழுதும் நான் உம்மை பின்பற்றுவேன் என்று வாக்கு கொடுத்தவர் என்று ஆர்வமாய் இருந்தவர் இயேசுவினுடைய உண்மையான நிலையை தெரிந்த பின்பாக அவர் பின்வாங்குகிறார். அப்படி என்றால் இந்த மறைநூல் அறிஞர் இயேசுவை எப்பொழுதும் பின்பற்றினால் நமக்கு ஆதாயம் கிடைக்கும் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் வந்திருக்கிறார். நமக்கும் இயேசுவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மரியாதை கிடைக்கும், நாமும் இயேசுவை போல ஒரு தலைவராக இருந்து செயல்பட முடியும் என்ற ஒரு வகையான சுயநலமும் பேராசையும் தான் இந்த மறைநூல் அறிஞரை இயேசுவை எப்பொழுதும் பின்பற்ற ஆர்வத்தை கொடுத்திருக்கிறது. ஆனால் அது இயேசுவுக்கு பிடிக்காத ஒரு மனநிலை. இயேசுவை பின்பற்றக்கூடியவர்கள் சிலுவையை தூக்கி கொண்டு வர வேண்டும். அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக தங்களை முழுமையாக கையளிக்க வேண்டும். அப்படி கையளிக்காத, தங்களை இழக்காத எவரையும் இயேசு கிறிஸ்து வைத்துக் கொள்வதில்லை. எனவேதான் சொல்லுகிறார், மனுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று. இந்த வெறுமையை உணர்ந்த மறைநூல் அறிஞர் என்னுடைய தந்தையை கவனிக்க வேண்டும் என்று சொல்லி பின்வாங்கி விடுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவிப்பதற்கு ஆர்வம் தேவை, அர்ப்பணிப்பு தேவை. ஆடம்பரமான வாழ்க்கையோ ஆடம்பரமான பொருட்களோ தேவையே இல்லை. ஆண்டவர் இயேசு எப்படி எளிமையாக மணுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்லி வாழ்ந்தாரோ அப்படியாக நாம் வாழ வேண்டும். நம்முடைய இருத்தலே ஒரு நற்செய்தி அறிவிப்பாக இருக்க வேண்டும். இதோ இந்த நாட்களிலே நாம் இயேசுவை போல எளிய வாழ்க்கை வாழ்கிறோமா? அவரை போல நற்செய்தி அறிவிப்பதற்கு நாம் தயாராய் இருக்கின்றோமா? பல நேரங்களிலே இன்று நாம் அதிகாரத்தையும் பணபலத்தையும் பெயரையும் புகழையுமே தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். இயேசுவின் பெயரால் நாம் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொன்னாரே, அவருக்கு தலை சாய்க்க கூட இடமில்லாமல் தான் போனது. அவருடைய இறப்பிலே, அவருடைய அடக்க நிகழ்விலே மாற்றானுடைய கல்லறை தான், இன்னொருவர் அரிமத்தியா யோசேப்பினுடைய கல்லறை தான் அவருக்கு கிடைத்தது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அவர் பிறந்த பொழுதும் ஒரு மாட்டு தொழுவம்தான் அவருக்கு கிடைத்தது. இந்த அகில உலகத்திற்கும் சொந்தக்காரர், இந்த அகில உலகத்தையும் உயிர்களையும் உண்டாக்கிய இறைவன் தனக்கே தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்லுகிறார். இந்த உலகமே அவருக்கு சொந்தம்தான், ஆனாலும் அதை அவர் சொந்தம் கொண்டாடவில்லை. ஆனால் இன்று நாம் எவ்வளவு சகோதர சகோதரிகளுக்கு மத்தியில் கூட ஒரு சிறு நிலத்திற்காக, இடத்திற்காக சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம், பிளவுபட்டு கிடக்கிறோம், பிரிந்து போயிருக்கிறோம். இதோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்லி நற்செய்தி அறிவித்த இயேசுவின் சீடர்களாய் நாம் இருக்கிறோம், கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். ஆனாலும் இன்னும் நம்முடைய நிலத்திற்கு நாம் சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம். நம்மையே நாம் சரி செய்து கொள்வோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவை போல பற்றற்றவர்களாக, பணத்தின் மீது, அதிகாரத்தின் மீது, பெயர் புகழின் மீது ஆர்வம் கொள்ளாமல் இயேசுவை ஒப்பற்ற செல்வமாக கொண்டு நம்மையே அவருக்கு முழுமையாக அர்ப்பணிப்போம். அவரை சிக்கன பற்றி கொள்வோம். ஆண்டவர் இயேசு நம்மோடு இருந்தால் நமக்கு எந்த குறையும் இல்லை. அவரை நாம் சிக்கன பற்றி கொள்வோம். அவருடைய பராமரிப்பில் நம்பிக்கை கொண்டிருப்போம். பொன்னோ பொருளோ நம்மை பாதுகாக்கப் போவதில்லை, மாறாக நம் ஆண்டவர் தான் நம்மை பாதுகாக்கப் போகிறார். எனவே அவரை நம்மோடு சேர்த்து வைத்துக் கொள்ளுவோம். இதோ இந்த நாளிலே இயேசுவை பின்பற்றுகிறோம் என்று சொல்லக்கூடிய நாம் ஆடம்பரமான வாழ்க்கையை விட்டுவிட்டு எளிமையாக இருப்போம். அந்த எளிமையிலே ஒரு நிறைவு காண வேண்டும். எவ்வளவு உயரத்திற்கு நாம் சென்றாலும் நாம் எளிமையை கடைபிடிக்கிற பொழுது அது நமக்கு ஒரு பெரும் வலிமையாய் மாறுகிறது. மணுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று இயேசு சொன்னாரே, அதுபோல நம்மால் சொல்ல முடியுமா? நம்மால் அந்த வார்த்தையை உச்சரிக்க முடியுமா? வானத்து பறவைகளுக்கும் நரிகளுக்கும் அடைக்கலமான ஒரு இடம் இருக்கிற பொழுது மணுமகனுக்கோ இடமில்லை என்று சொல்லி தன்னை தாழ்ச்சியோடு அர்ப்பணித்தாரே, வாழும்படியாய் நமக்கு வாழ்ந்து காண்பித்தாரே, அவரை பின்பற்றுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எளிமையின் உருவே எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்துமே ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். எங்களோடு எங்கள் வீட்டில் தங்கி எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்ப நம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இயேசு ஆண்டவரே, மணுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொன்னீரே, உம்மை போல எளிய வாழ்க்கை வாழ அதற்கான ஆர்வத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இருப்பதிலே நிறைவு காணும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். தீய சக்தியின் ஆதிக்கங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய பிரசன்னம் அருள் நிரம்பி இருப்பதாக. இயேசு ஆண்டவரே, நாங்கள் விரும்பி கேட்கக்கூடிய அமைதி நிலவட்டும். இதோ எங்கள் ஊரிலே, எங்கள் குழுவிலே, எங்கள் குடும்பத்திலே நாங்கள் ஒற்றுமையாக இருக்கும்படியாய், சமாதானத்தோடு இருக்கும்படியாய், ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் கூட திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்தருளும். இவருடைய மன பாரங்களுக்கெல்லாம் நீர் விடுதலை கொடுப்பீராக. இவர்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுத்தருளும் ஆண்டவரே.
இதோ உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் உம்முடைய பேர் இரக்கத்தினால் மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே ஏற்றுக்கொள்வீராக. இதோ இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. அற்புதமாய் அதிசயமாய் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் வழி நடத்துவீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஆவியின் வல்லமையோடு அவருடைய வரங்கள் கனிகளோடு சிறப்பாக இந்த மண்ணுலகத்திலே வாழும்படியாய் நீர் ஆசீர்வதியும். எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.